அதனுடைய முகத்தை பாருங்க.
அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணியில் இன்று மாவட்ட நிர்வாகிகளுடன் மனுக்களை ஆர்டிஐக்கு அழைப்பது எப்படி என நிர்வாகிகளுக்கு விளக்குரை செய்தார்.
இன்னைக்கு கையேந்தி மக்கள்கிட்ட நீங்க ஏதாவது தருவீங்களா அப்படின்ற சூழ்நிலை வரைக்கும் தான் நம்ம கண்ணீர் சிந்த வைக்கக்கூடிய நிலையில தான் இன்றைக்கு நம்மளுடைய நாடு இருக்கு அப்படின்னு வேதனை.
உடன் மாநில பொருளாளர் பி வி செந்தில் முருகன் வழக்கறிஞர் அவர்களும், மாநில ஒருங்கிணைப்பு செயலாளர் மற்றும் வழக்கறிஞர் பிரிவு தலைவர்
இவங்க முகத்துல எல்லாம் சந்தோஷம். இந்த சந்தோஷம் எங்க இருக்குன்னு பாருங்க,
கே அருள்ஜோதி அவர்களும்,
இந்த சாப்பாட்டுல. நம்ம பொருள்களை எவ்வளோ வீண் பண்றோம்.
மாநில துணைத் தலைவர் கே பழனி அவர்களும்,
நம்ம அண்ணன் ராணிப்பேட்டையில தானிய கிடங்கு இதெல்லாம் பண்ணி அதுக்கான மூட்டைகளெல்லாம் எடுத்துட்டு போய் சேர்க்கணும்.
மாநில செயலாளர் வி டி ரவி அவர்களும், மாநில செயலாளர் சாகுல் அமீத் அவர்களும், மாநில செயலாளர் தங்கமணி வழக்கறிஞர் அவர்களும்,
விவசாயிகளுடைய வேர்வையில, கஷ்டத்துல, உழைப்புல மூட்டை மூட்டையா குவிஞ்சதெல்லாம் இன்னைக்கு மழையில நனைஞ்சு வீணா போயிட்டு இருக்கு.
மாநில செயலாளர் எஸ் ஆர் சுரேஷ் அவர்களும்,
அதுக்காக நம்முடைய அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணி ராணிப்பேட்டையில உணவு பாதுகாப்பு கிடங்கு வேணும்னு சொல்லி போராடிட்டு இருக்கோம்.
ஜே சகாயரூபி மாநில செயலாளர் மகளிர் அணி அவர்களும், மேலும் சென்னையில் பிரமுகர்கள் அனைவரும் கலந்து சிறப்பித்தார்கள்.
ஆனா அதிகாரிகள் அதுக்கு பணம் கொடுக்கல, செவி சாய்க்கல. வெறும் தார்பால்கள், பிளாஸ்டிக் இதெல்லாம் போட்டு மூடி வச்சு அந்த வேலையை நாங்கள் செஞ்சு கொடுத்தோம் அண்ணனுடைய தலைமையில்.
உடன் மத்திய சென்னை மாவட்ட ஜெகவதி ராமன், மகளிர் அணி தலைவி மத்திய சென்னை மாவட்டம்
அதைத்தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கெல்லாம் சோறு இல்லை அப்படின்னா இதுதான் காரணம்.
சோபியா மாதவி வழக்கறிஞர் அவர்களும், வடசென்னை மாவட்ட தலைவர் சாய் எஸ் கே கண்ணன் அவர்களும், வடசென்னை மாவட்ட மகளிர் அணி தலைவி சித்ரா அவர்களும், தென்சென்னை மாவட்ட எஸ் அண்ணாமலை அவர்களும், தென்சென்னை மாவட்ட மகளிர் அணி தலைவி செல்வி அவர்களும், மேலும் மதுரை மாவட்ட எஸ் ராஜா அவர்களும் தலைவர் அவர்களும் கலந்து சிறப்பித்தார்கள்.
அடுத்தது தண்ணி, இந்த குடத்தை பிடிச்சிக்கிட்டு நிற்கிறாங்க. இதை கொடுக்க வேண்டியது யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா அரசாங்கம். இந்த அரசாங்கம் தான் தண்ணி கொடுக்கணும். நீங்க நினைச்சு பாருங்க, சென்னையிலேயே சொல்றேன் நான், கார்பரேஷன் அனுப்புற தண்ணியை ஒரு ஆள் தைரியமா நான் குடிப்பேன், இந்த தண்ணியை குடிப்பேன் அப்படின்னு கைக்கு தூக்குறவங்க யாரு இருக்காங்க காட்டுங்க. என்னங்க தண்ணி தானே குடிக்கணும், தரம் கடிக்கிறதுக்கு கூப்பிட்டா மாதிரி பேசுகிறீங்க.
சார், நான் சோர்ஸ் சொல்றதே கிடையாது சார். அந்த பப்ளிக்
இரு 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 இரு, விவாதம் போயிடுச்சுன்னா போயிடும், பெருசாக போயிடும், அப்புறம் பேசுவோம். அதாவது எதுக்கு இது சொல்றேன்னு பாருங்க, அனுப்புற தண்ணி சாக்கடையோட கலந்து வருது, புழு பூச்சிகளோட வருது. நம்பி குளிக்கவும் முடியாது, குடிக்கவும் முடியாது. ஆனா தண்ணி அனுப்புறாங்க, அதுக்காக வரி கட்டுறோம். மக்களுடைய பணம் வீணடிக்கப்படுகிறது. இந்த தண்ணிய குடிக்கிறதுக்கு எத்தனை பேர் நிக்கிறாங்க? பரவாயில்ல, இவெல்லாம் ரொம்ப டீசெண்டா நின்னுக்கிறாங்க. இன்னொரு இடத்த காட்டுவான், தலைமுடியை பிச்சுக்கின்னு அடிச்சுக்கின்னு அந்த தண்ணியை வாங்குவான். குடத்துக்கு ரெண்டு ரூபாயோ மூணு ரூபாயோ, அது வேற வந்து சேல்ஸ் தனியா டேங்குக்கு. அடுத்தது இந்த போராட்டம் பாக்குறீங்களா? யாருக்காக போராடுறாங்கன்னு? இது யாருக்காக போராடுறாங்க? இங்க பாருங்க, இங்க தெரியுதுங்களா?
டாஸ்மாக் ஒழிக்கணும்.
டாஸ்மாக் மதுபான கடை. இதை மட்டும் பாத்துட போறீங்க. இவங்க போராடுறது எங்களுக்கெல்லாம் டாஸ்மாக் கடை வேணும்.
இருக்கலாம் சார்.
கடையை மூடிட்டு
மகளிர்லாம் நீங்க இருக்கீங்க, யாருக்காக போராடுறாங்க? எங்க வீட்டுக்காருக்கு மட்டும்தான் மதுபான கடையா, எங்களுக்கெல்லாம் இல்லையா அப்படின்றதுக்காக போராடுறாங்கன்னு நினைச்சிடாதீங்க. இதை இழுத்து மூடணும்னு பண்றாங்க. ஏன்னா மாணவர்கள் பாதிக்கப்படுறாங்க, அந்த வீட்டுக்காரர் பாதிக்கப்படுறாரு, மனைவி அவங்க குடும்பமே பாதிக்கப்படுது, நடுத்தருவுக்கு போகுது. படின்னு சொன்னாரு காமராஜர், இன்னைக்கு குடின்னு சொல்றாங்க இந்த கால ஆட்சியாளர். அடுத்தது இது பாருங்க, டாஸ்மாக் கடை. இதுதான் வந்து குடிகாரர்களுடைய
இருப்பிடம் இருப்பிடம் இருப்பிடம்.
கூடாரம், இருப்பிடம். நமக்கு என்னென்ன தேவைப்படுதோ அதெல்லாம் சொல்லிக்கலாம்.
சாப்பிட்ற இடம், சாப்பிட்ற இடம்.
சாப்பிட்ற இடம், குடிக்கிற இடம், படுத்துக்கிற இடம், தூங்குற இடம், அடிச்சுக்கிற இடம் எல்லாமே அதுதான்.